வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம்னா சூப்பரான ஒரு ரவா லட்டு. ரவா லட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரவா லட்டுக்கு நம்ம ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம முந்திரியும் திராட்சையும் இதிலேயே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். மக்களே, அடுத்தது ரவை மாவு இருக்குது. ரவையை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சோள அளவுக்கு நெய் ஊற்றி ரவையை அழகாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா ரவையை நம்ம தனியாக எப்பவும் வேக வைக்க போகிறது கிடையாது. அதனால் இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். மக்களே பார்த்துக்கோங்க, ரவையை இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இனி நம்ம அடுப்பில் நம்மளுக்கு வேலை இல்லை, இது எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கி எடுத்துக்கலாம் இதில். மக்களே, ரவையை நல்லா அழகாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது சீனி இருக்குது. சீனி இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கலாம். சீனியை பவுடராக்கி நம்ம இது உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இதை நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பண்ணிக்கலாம். நெய் எல்லாமே ஊற்றியாச்சு. ஊற்றி இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. இனி நம்ம இது கூட தேங்காய் பூ இருக்குது, தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவையும் இது கூட நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே போட்டாச்சு. அடுத்தல வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் இருக்குது, இதையும் இப்போ சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே போட்டாச்சு மக்களே. இப்போ நம்ம அடுத்தது பால் இருக்குது கொஞ்சோல் அளவுக்கு, இந்த பாலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு பிறகு அந்த இதை தனித்தனியாக உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு உருண்டை பிடிச்சி பார்க்கலாம் வருதானே. பார்த்துக்காங்க மக்களே, ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்க்கும்போதே ரொம்ப அருமையாக இருக்குது. இனி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மக்களே, ஒரு வழியாக நம்ம ரவா லட்டு செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கே. சாப்பிட்டுக்கலாம். நெய் ஊற்றி பண்ணது, நெய் பால் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எக்ஸ்ட்ரா தேங்காய் பூ மட்டும் போட்டிருக்கோம். நீங்களும் தேங்காய் பூ போட்டு பண்ணி பாருங்கள். நன்றி மக்களே.